நாத்து, ரொம்ப நாளாக உனக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன், என்னால் கேட்கவே முடியல. கேட்கட்டுமா வேணாமா?
அட என்ன நீ இப்படி கேட்டுப்புட்டீங்க? கேளுங்க நீ, நான் எதுக்கு தப்பாக நினச்சிக்கிறேன்?
அது ஒன்றும் இல்லை நாத்து, கல்யாணத்துக்கு முன்னாடி தரகர் வந்து உனக்கு மாப்பிள்ளை அந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஃபோட்டோ காட்டி என்ன சொன்னாங்க உனக்கிட்ட? சொல்லு நாத்து, அண்ணாவே உனக்கு எப்படி பிடிச்சிச்சு? எந்த விஷயத்தில் உனக்கு பிடிச்சிச்சு
ஆமா ஆமா, ரொம்ப நாள் எனக்கும் ஒரு டவுட்டு தான், இது கேட்கணும்னு நினைச்சேன். தங்கச்சி நீ கேளு, நான் கேட்டுக்கிறேன்.
சொல்லு நாத்து. முட்டை முட்டையாக விட்றாரே அந்த கண்ணு உனக்கு பிடிச்சிருந்துச்சா? இல்லை அவர் போட்டுனுக்கிறாரே முட்டைக்கோச தலை உனக்கு பிடிச்சிருந்துச்சா? இதை எப்போ பார்த்தாலும் வாயை லப்பராட்ட ஆடுறாரே அந்த வாய் உனக்கு பிடிச்சிருந்துச்சா? எந்த விஷயத்துல உனக்கு அண்ணாவை பிடிச்சிருந்துச்சி சொல்லு.
அட இதுவா நீ, நான் டக்குன்னு சொல்லிடுவேனே. தரகர் வந்து அஞ்சு ஃபோட்டோ காட்டினாங்க நீ, அந்த ஃபோட்டோவிலே நான் எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டேன்.
என்னது, காட்டின அஞ்சு போட்டோலயே உனக்கு பிடிச்சிருச்சா?
என்ன நாத்து சொல்கிற? அஞ்சு ஃபோட்டோவிலேயே உனக்கு அண்ணாவை பிடிச்சிருச்சா? என்ன ஃபோட்டோ அப்படியே போட்ட ஃபோட்டோ?
ஒரு ஃபோட்டோவில் வந்து துணி துவச்சி க்ளீனாக காய வச்சிட்டு இருந்தார். ரெண்டாவது ஃபோட்டோவில் நல்லா பாத்திரத்தெல்லாம் க்ளீனாக கழுவி எல்லாம் க்ளீனாக அடுக்கி வச்சிட்டு இருந்தார். மூணாவது ஃபோட்டோவில் வந்து வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சி க்ளீனாக வச்சிட்டு இருந்தார். நாலாவது ஃபோட்டோவில் வந்து சமையல் ரூமில் மொத்தம் அவ்வளோ அட்டகாசமாக சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தார். மெயின் விஷயம் அண்ணி, இதுக்கெல்லாம் இவ்வளோ வேலை செய்கிறாரே, அப்போ நம்ம பேச்சை கேட்டு மீறிடுவாரான்னு சொல்லி எனக்கு பிடிச்சி போச்சு. எப்படி அண்ணி என் புத்திசாலித்தானா?
சூப்பர் நாத்து, உன்ன மாதிரி புத்திசாலி யாரும் இருக்க முடியாது. பாவம் அண்ணா அங்கே பாரு எப்படி அழுந்துட்டு கிடக்குறாரு. அண்ணே அழகாதீங்க அண்ணே, எதுக்கண்ணா அழறீங்க? நீங்களும் வாக்கப்பட்டு இப்படி அழுந்துதாங்கிறீங்க, நானும் வாக்கப்பட்டு இப்படி தானே அழுந்துன்னுக்கிறேங்க.